வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
அதாவது இறை உணர்வு பெறுவதற்கு வாழ்க்கை தத்துவம். இந்த சிந்தனை வாழ்க்கை தத்துவங்களும் இறை உணர்வும். இறை உணர்வு பெறுவதுதான் நமது நோக்கம் என்பதை நாம் அறிவோம். அந்த இறை உணர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு வாழ்க்கையின் பாதையை அமைத்து கொடுத்தவர் vethathiri maharishi. அதுதான் இந்த வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு. என்னிடம் ஒருவர் வேதாத்திரிய தத்துவத்தின் மூலமாக இறை உணர்வு என்ற ஞானத்தை அடைய முடியுமா என்று ஒரு கேள்வி கேட்டார். நான் முடியும் என்று சொல்லும் பொழுது அது முடியாது என்று சொல்லிவிட்டார். அதற்கு இன்னும் நிறைய கடினமான பயிற்சிகள் எல்லாம் செய்ய வேண்டும், இதில் அந்த ஞானத்தை பெற முடியாது என்று சொன்னார். நான் அவரிடம் சொன்னேன், வேதாத்திரிய தத்துவங்கள் அனைத்தையும் விட்டு விடுங்கள், அவ்வளவும் தேவையில்லை ஞானம் என்ற இறை உணர்வு பெறுவதற்கு. இந்த வாழ்க்கை தத்துவங்கள் பனிரெண்டு மட்டுமே போதும். இந்த பனிரெண்டை மட்டும் நூறு சதவீதம் நடைமுறைப்படுத்தி பாருங்கள், அந்த இறை உணர்வு என்ற ஞானம் என்பது நிச்சயம் என்று அவரிடம் நான் அடித்து சொன்னேன். ஏன் என்று சொன்னால், maharishi அவர்கள் தெளிவாக பசி என்பதில் தொடங்கி முத்தி என்பதில் முடித்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பசி என்பதில் தான் தொடங்குகிறது. அவனுடைய அழுகை அந்த பசி என்பதில் தொடங்குகிறது. அது எங்கு முடிய வேண்டும்? முத்தி என்ற முழுமை நிலையில் முடிய வேண்டும். ஆனால் நாம் இடையிலே தடம் மாறி சென்று விட்டோம், தடுமாறி நின்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஆக இந்த பனிரெண்டு தத்துவங்களே போதும். இந்த பனிரெண்டு தத்துவங்களில் அதை புரிந்து கொண்டு இதில் எப்படி வாழ்வது என்பதற்கான தத்துவங்கள் தான் மற்ற தத்துவங்களை தவிர, இந்த வாழ்க்கை தத்துவம் என்பதை புரிந்து கொள்ளாமல் மற்ற தத்துவங்களை எல்லாம் புரிந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அதையெல்லாம் தெரிந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அதில் தன்முனைப்பு கூடி இறை உணர்வு பெறுவதற்கான கால நீடிப்பு அல்ல, அதற்கு உரிய தலைமுறை நீடிப்பு என்பது கூடிக்கொண்டே இருக்கக்கூடியதைத்தான் நாம் பார்க்க முடியும். ஆக இந்த வாழ்க்கை தத்துவம் பனிரெண்டு அந்த அளவுக்கு மிக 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 ஒரு உயர்ந்த தத்துவம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் அந்த தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானது என்றும், அதை இப்படித்தான் நாம் வாழ வேண்டும் என்பது இந்த ஆறுலேயே முடிஞ்சிருது. அப்ப அறநெறிகள் மூன்று எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக தானே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்லை, இந்த ஆறுலையும் யாரு ஃபெயில் ஆகிறோமோ அங்கு அதன் வழியில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகளை எல்லாம் நீக்கி தூய்மை பெறத்தான் அறநெறிகள் மூன்று. தவறு செய்தவனுக்குத்தான் அறநெறி. இந்த ஆறில் தவறே செய்யாதவர்களுக்கு அறநெறிகள் மூன்று இல்லை. maharishi அது யாருக்கு இல்லை என்று சொல்லும் போது யாருக்கு சொல்ல போகிறார் என்று நாங்கள் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தோம். அவர் என்ன சொல்லிவிட்டார் என்று சொன்னால், ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை அவற்றிற்கு அறநெறிகள் தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். மனிதரில் யாரோ ஒருவருக்கு அறநெறிகள் தேவையில்லை என்று சொல்ல போகிறார் என்று சொன் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் நூறு சதவீதம் மனிதர்களுக்கு அறநெறி வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அப்படி என்றால் மனிதர்கள் மட்டுமே இந்த ஆறிலேயும் தவறு செய்கிறார்கள். சரி, அப்ப அந்த தவறுகள் ஒரே மாதிரி இருக்கிறதா என்றால் இல்லை, அது ஒவ்வொருவருக்கும் வேறுபடுகிறது. அதனால இந்த இறை உணர்வு பெறுவதோ ஞானம் அடைவதோ என்பது அந்த வரிசையின் அடிப்படையிலோ காலத்தின் அடிப்படையிலோ கிடையாது. அவர் எனக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஆஹ் maharishi இடம் இணைந்து தீட்சை பெற்று பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவர் முன்னாடி ஞானம் அடைந்து விடுவார். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. maharishi அவர்களே சொல்லி இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு எண்பது எண்பத்தி இரண்டு வயது இருக்கும் பொழுது ஒரு மாணவன் பதினெட்டு பதினேழு வயது பதினெட்டு வயதில் பிரம்ம ஞானம் எடுத்து முடித்து விட்டார். அவனுக்கு சான்றிதழ் கொடுக்கும் பொழுது maharishi சொல்லுகிறார், எனக்கு எண்பது வயதில் நான் உணர்ந்ததை இவன் பதினேழு வயது பதினெட்டு வயதில் உணர்ந்து கொண்டான். இவன் எண்பது வயது வரும்பொழுது இவன் என்ன நிலையில் இருப்பான் என்பதை நினைத்து எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று தன்னை விட அவன் உயர்ந்து வர வேண்டும் என்று maharishi அவர்கள் கூறினார். அந்த அடிப்படையிலே இது அது யார் முன்னாடி வந்தா யார் பின்னாடி வந்தாங்கிறத பொறுத்து இந்த ஞானமெல்லாம் இல்லை.
அது அவரவர் எப்படி வாழ்ந்தார், அதில் எவ்வளவு கர்ம வினையை பதிந்திருக்கிறார், எவ்வளவை கழித்திருக்கிறார், எவ்வளவை பதிந்து கொண்டிருக்கிறார், இதெல்லாம் இன்னைக்கு கணக்கில் எடுக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்போ இதற்காகத்தான் நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம், முதலில் கர்ம வினையை கூட்டுவதை அறவே நிறுத்துங்கள், உடனடியாக ஸ்டாப் பண்ணு, உடனடியாக அதை நிறுத்த வேண்டியது அவசியம். இன்னும் கூட அதை நிறுத்தியவருக்குத்தான் ஆசிரியர் அல்லது அந்த அடுத்த நிலை என்பதற்கு போவதற்கான தகுதியே இருக்கிறது என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. முதலில் அதை நிறுத்த வேண்டும். அதன் பிறகு கழிக்கும் வேலையை சிறிது சிறிது சிறிதாக செய்ய வேண்டும். இப்போ இதை அடிப்படையாக கொண்டுதான் அந்த இறை உணர்வு என்பதனுடைய காலம் அமையும். அது யார் நிர்ணயம் செய்கிறார்கள்? இது தனி மனிதன் ஒருவன் யாரோ நிறுவன் நிர்ணயம் செய்வது இல்லை. அப்படி நிர்ணயம் செய்தால் அந்த மனிதனை எப்படி மனிதன் சரி கட்டுவது என்று நினைத்து விடுவான். அது எல்லாமே இந்த இயற்கையினுடைய அலை இயக்கத்தின் அடிப்படையில் அதுவாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த கோள்களினுடைய அந்த அலை இயக்கம் அந்த நாலாவது தத்துவத்தில் சொன்னது போல மோதப்படுகிற பொருளின் தன்மைக்கு ஏற்ப அப்படிங்கும்போது அங்குதான் அவரவரது கர்மவினை வேலை செய்கிறது. இந்த இடத்தில் இவ்வளவையும் தூய்மை செய்வதை, கர்மய பதிவுகளை தூய்மை செய்வதை விட்டுவிட்டு தவங்கள் செய்து இந்த அலை இயக்க தத்துவத்தின் அடிப்படையிலே நிறைய நன்மைகளை பெற்றுவிடலாம் என்று இப்பொழுதெல்லாம் பேசப்படுகிறது. அந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம் இதை பெற்றுவிடலாம், அதை பெற்றுவிடலாம், thavam, இந்த தவத்தை இப்படி செய்தால், இவ்வளவு காலம் செய்தால், இந்த காட்ட காலங்களில் செய்தால் அவ்வளவு ஆற்றலை பெற்றுவிடலாம், இவ்வளவு ஆற்றலை பெற்றுவிடலாம், இத்தனையும் கிடைத்துவிடும் என்றெல்லாம் ஆன்மீகத்தில் கூட்டம் குவிகிறது. ஆனால் அத்தனையும் பெற்றுவிட முடியும். ஆனால் அந்த கர்மய களங்கம் இருக்கிறதே, அந்த களங்கத்திலிருந்து எண்ணங்கள் தோன்றி இந்த ஆற்றலை பயன்படுத்தி மீண்டும் அதை களங்கங்களை கூட்டக்கூடிய வேலையை தான் அவன் செய்யக்கூடியதாக. ஆக அங்கு தூய்மை நடக்காமல் ஆற்றலை மட்டும் பெற்றுக்கொண்டு வருவது ஒரு மாயையான மயக்கமான aanmeegam. ஒரு இன்னும் சொல்ல போனால் அது மிகவும் வேதனைக்குரிய ஒரு வார்த்தையை தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஒரு போலி aanmeegam என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், மக்கள் இப்பொழுது அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். மக்களுக்கு தகுந்தாற் போல் நாங்கள் ஆன்மீகத்தை கொடுக்கிறோம் என்று வருகிறார்கள். ரெண்டே ரெண்டு இடத்துல நாம் சரியாக இருக்க வேண்டும். என்ன என்று சொன்னால், aanmeegam என்பது விஞ்ஞானத்திற்காக மெய்ஞானத்தை சரி செய்து அதற்கு தகுந்தாற் போல் மாற்றக்கூடாது. விஞ்ஞானம்தான் மெய்ஞானத்திடம் வர வேண்டுமே தவிர மெய்ஞானத்தை விஞ்ஞானத்துக்கு தகுந்தாற் போல் மாற்றக்கூடாது. ஒன்று. இன்னொன்று, மக்கள் மெய்ஞானத்தின் அடிப்படையில் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர மக்களின் வாழ்க்கைக்கு தகுந்தாற் போல் மெய்ஞானத்தை நான் மாற்றிக்கொள்கிறேன் என்பதும் தவறு. ஆனால் இன்று விஞ்ஞானத்திற்காக மெய்ஞானத்தை மாற்றுவது, மக்களின் வாழ்க்கை முறைக்கு தகுந்தாற் போல் மெய்ஞானத்தை மாற்றுவது என்ற ஒரு பெரிய இறை துரோகம் நமது சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சிந்தனை செய்வோம். அதிலிருந்து மாற்றம் விரைவில் நடக்க வேண்டும் என்று அந்த இறை நிலை நின்று அதனை வேண்டிக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.